இந்த வருஷத்துக்கு ஒரு ஐயாயிரம் காய் காய்க்குமா இது எனக்கு தெரிஞ்சு? ஏன்னா இப்போவே ஒரு ரெண்டாயிரம் காய் இருக்கும்.
இதெல்லாம் கூட வரும்.
ஆ
இந்த ஒரு மரமே இருபது கிலோ இருபத்தஞ்சி கிலோ நாங்கள் முப்பது கிலோ கூட காய் எடுத்துருவோம்.
ஆ தோட்டம் மானாவாரி தோட்டம் அப்படின்னா உரம் கொடுக்க அதிகம் மாட்டாங்க. இது உரம் கொடுத்தீங்களா இதுக்கு?
உரமே கிடையாது, உரம் கிடையாது, தண்ணி கிடையாது, எதுவும் கிடையாது.
ஆ தண்ணியும் இல்லை உரமும் இல்லை. ஆனால் ஒவ்வொரு இலைகள்லையும் இலைக்கு ஈக்குவலாக காய் இருக்குது. இது வந்து ஒரு அதிசயம் ஆக்சுவலி. இந்த வருஷங்க எனக்கே வியப்பு. இந்த water apple அது கொத்து கொத்தாக காய்ச்சுது.
ம் ஃபுல்லாக இலையோட அதிகமாக இருந்தது.
குறைஞ்சபட்சம் ஒரு நூறு கிலோ காய்ச்சிருக்கும் எனக்கு என்னோட இப்போ மதிப்பு. நிறைய காய் கீழே விழுந்து கிடந்துச்சு. ஸோ நீங்கள் கண்டிப்பாக water apple நீங்கள் விவசாய பயிராக வைக்கலாம், ஊடு பயிராக வைக்கலாம், நல்ல லாபம் இருக்குது. மார்க்கெட்டில் எப்படிலாம் டிமாண்ட் நம்ம கடலூர் பண்ணலாம் இன்னும் கிடைக்கல. நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க பழங்கள்லாம். விவசாய நேயர்கள் வணக்கங்க. நான் உள்ளத்தனை ஒரு கோபிகிருஷ்ணன் பேசுகிறேன். நம்ம ராமசாமி தோட்டத்துக்கு வந்திருக்கோம். ஆயிரம் காசி பலா வீடியோ இருக்குது. நான் இந்த தோட்டத்துக்கு வந்து ஒரு ஐந்து ஆண்டுகளாக வந்துட்டுருக்கேன். இங்கே இருக்க எல்லா மரங்களும் எனக்கு தெரியும். எல்லா பழத்தையும் நான் சாப்பிட்ருக்கேன், பறிச்சிருக்கேன். இங்கே ஒரு அஞ்சு எலுமிச்சை மரம் இருக்குது. அதில் வந்து இந்த மரத்தை நான் நிறையா முறை பார்த்துருக்கேன், பழம் சாப்பிட்ருக்கேன். தற்செயலாக கவனித்தேன். ஆயிரம் காசுக்கு எதிர்க்கிறது ஒரு பத்தாயிரம் காசுன்னு சொல்லலாம். அவ்வளோ பழங்கள் வந்து கொத்து கொத்தாக இருக்குது. இந்த மரத்தை பற்றி ஐயா கேட்க. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
இது என்ன மரம், என்ன வகை இது?
இது வந்து நாட்டு ரகம் சேர்ந்தது தான், நாட்டு ரகம் தான்.
நாட்டு ரகம் தான். சரிங்க ஐயா.
இது வந்து நாட்டு ரகத்தை காயை போட்டு தான் நாங்கள் முளைக்க வச்சு அதை கன்று கொண்டு வந்து தான் வச்சோம்.
ம் எங்கே வந்து வச்சுங்க இது?
இது நம்ம எல்லாம் லோக்கல், நம்ம தோட்டத்தில் இருக்கிற கன்று தான்.
சரிங்க ஐயா.
நல்லா குண்டு குண்டு பெரிய பழமாக இருக்கும். இந்த சீசன் வெயில் சீசனில் கொஞ்சம் சின்னதாக இருக்கும்.
ம் ஆமாம், நான் பார்த்துருக்கேன்.
அடுத்து அடுத்து தை மாத சீசன்லாம் எல்லாம் இருக்கும்.
இல்லை பெரிய பழம் பார்த்துருக்கேன். ம் ம் இதுனா வருஷம் ஃபுல்லாக காய் இருக்குமா?
இப்போ அந்த மரம் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதுலேயே
இதில் வருஷம் ஃபுல்லாக காய் இருக்கும்.
வருஷம் பூரா காய் இருக்கும். வா வருஷம் பூரா காய் இருக்கும்.
ஆ
அது ரெண்டு சீசன் அதிகமாக இருக்கும். மற்ற நாளில் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம இப்போ ஆடி மாதமும் தை மாதம் ரெண்டு அறுவடை வரும்.
எந்த சீசன் அதிகம் அதிகமாக இருக்கும் ஐயா? ம்
மற்ற நாளில் தொடர்ந்து அப்படியே நம்ம வீட்டு செலவுக்கு விழுந்துக்கிட்டே இருக்கும்.
ம்
என்றைக்கும் நாலு பழம் கிடக்கும் மரத்தங்க பார்த்தீங்கன்னா, என்றைக்கும் கிடக்கும்.
என்றைக்கும் கிடக்கும். ஓ இந்த வருஷத்துக்கு ஒரு ஐயாயிரம் காய் காய்க்குமா இது எனக்கு தெரிஞ்சு?
அவ்வளோதான்.
ஏன்னா இப்போவே ஒரு ரெண்டாயிரம் காய் இருக்கும்.
இதெல்லாம் கூட வரும்.
ஆ
இந்த ஒரு மரமே இருபது கிலோ இருபத்தஞ்சி கிலோ நாங்கள் முப்பது கிலோ கூட காய் எடுத்துருவோம்.
ஆ இங்கே பாருங்கள், நம்மக்கிட்டேயே வந்து பார்த்தீங்கன்னா பாலாஜி லெமன், தாய்ப்பட்டி, மார்க்கெட் லெமன் நிறைய இருந்தாலும் நான் நிறைய வீடியோ சொல்லணும்.
வருஷத்துக்கு ரெண்டு சீசன் வருது.
பூ அந்த பூர்வீக ரகங்கள் நம்ம ட்ரெடிஷ்னல் வேட்டை தான் என்றைக்குமே சிறப்பு. ரீசன்னாக இங்கே பாருங்க, அந்த மரம் சாஞ்சிருச்சு ஆக்சுவலி. நீங்கள் அந்த நான் உங்களை அந்த தூர காமிக்கிறேன். சா சாஞ்ச என்ன ஆகுனா பாதி வேர்கள் அடிபட்டிருக்கும். அப்போ வந்து முழுமையாக வந்து உணவு எடுக்க முடியாது. அப்படி இருந்த சூழலையும் இந்த தோட்டம் மானாவாரி தோட்டம் அப்படின்னா உரம் கொடுக்க அதிகம் மாட்டாங்க. இது உரம் கொடுத்தீங்களா இதுக்கு?
உரமே கிடையாது, உரம் கிடையாது, தண்ணி கிடையாது, எதுவும் கிடையாது.
ஆ தண்ணியும் இல்லை உரமும் இல்லை. ஆனால் ஒவ்வொரு இலைகள்லையும் இலைக்கு ஈக்குவலாக காய் இருக்குது. இது வந்து ஒரு அதிசயம் ஆக்சுவலி. ஸோ நம்ம உள்ளத்தனைவர் வந்து இது மாதிரி தரமான நாட்டுகளை நம்ம வந்து டெவலப் பண்ணிகிட்ருக்கோம்.
இதை மாதிரி கிடைக்காத விஷயம் என்னென்னா ரொம்ப அரிதான விஷயங்கள். எப்படி பாலாஜி லெமன் எங்கேயோ இருந்து நம்ம கொண்டு வந்து டெவலப் பண்ணுறத விட இதை மாதிரி நாட்டங்களை நம்ம டெவலப் பண்ணி நம்ம விவசாய பெருமாள் கொடுக்குறப்ப உங்களுக்கு நல்லா வறட்சி தாங்கி வளரும், நிறைய ஈல்டு கொடுக்கும். ஸோ அதனால் நம்ம இந்த ரகத்தை நம்ம கையில் எடுத்திருக்கோம். இந்த ஆண்டு வந்து நம்மளோட பழங்களை நம்ம சேகரித்து நம்ம விதையை வந்து நம்ம மீட்டு இதை நம்ம டெவலப் பண்ண போகிறோம். இது கொஞ்சம் சின்னதாக இருக்கும் பழம். இப்போ ரீசன் என்ன, இது வந்து ஃபுல்லாக வந்து ஹாட் கிளைமேட்டு, மழை இல்லை. அடுத்த வர ஆடி மாதத்தில் மழை வரும். நம்ம ரெண்டு பட்டத்தோட விதையும் எடுத்து நம்ம டெவலப் பண்ணி விவசாயிகளுக்கு கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஐயாவோட பேர்லேயே வெளியிலான்னு இருக்கும். அங்கே பாருங்கள் எவ்வளோ காய்கள் இருக்கும். ஐயா அதோட சுவை நல்லா அற்புதமாக இருக்கும், வாசனை சூப்பராக இருக்குது.
அருமையாக இருக்கும், அருமையாக இருக்கும், அருமையாக இருக்கும்.
ம் ம் எத்தனை நாள் பழம் கெடாமல் இருக்கும் ஐயா?
இப்போ வந்துங்க இதில் எலுமிச்சையில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன இருக்குது தெரியுங்களா?
ம் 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 ம்
முக்கியமான ஸ்பெஷாலிட்டி நான் சொல்கிறேன்.
ம் ம் ம்
பிஞ்சியோ காயோ பழமோ ஒரே குணாதிசயம் உள்ளது எலுமிச்சை மட்டும்தான்.
ம் எலுமிச்சை மட்டும்தான். ம் ம்
அதுதான் ஒரு அரசியல்வாதிகிட்ட ஒரு மாலையை போட்டு கையில் எலுமிச்சை பழம் கொடுக்குறாங்க.
ம் ராஜகனின்னு கொடுப்போம் அதை. ம் ஏன் கொடுக்குறோம்?
ராஜகணின்னு கொடுக்க ஏன் கொடுக்குறான்னா, நீங்கள் எந்த நேரத்துலையும் ஒரே தன்மையாக இருந்தால் எல்லாருக்கும் செயல்படணும், ஒரே நிலையில் இருக்கணும்.
ம் ஒரே நிலையில் இருக்குன்றதை கொடுக்குறது. ஆஹா, உண்மைதான் உண்மை.
இது பிஞ்சியோ காயோ பழமோ எல்லாம் வந்து ஒரே சுவைத்தன்மையில் இருக்கும்,
ம் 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 உண்மை உண்மை உண்மை. பாவக்காய் கூட பழுத்தா வந்து இனிக்கும், வேப்பங்காயும் பழுத்தா இனிக்கும்.
இனிக்கும். ஆமாம்.
ம்
அதே மாதிரி இதுக்கு ஒரு வெடி ஒன்று இருக்குது.
ம் சொல்லுங்க ஐயா.
இது என்ன வெடி தெரியுங்களா?
ம்
பூ பூத்துது, பிஞ்சு வச்சுது, காயாச்சு, பழமாக போச்சு, மறுபடியும் காயாக போயிடுது.
ம் பிஞ்சு வச்சது, காயாச்சு, பழமாக போச்சு, மறுபடியும் காயாக போச்சு. புரியுது புரியுது. பழுத்தாலும் எலுமிச்சை காய் தான் சொல்கிறாங்க. ஆ
எலுமிச்சம் பழம் மறுபடியும் காயாக போயிடுது.
எப்படி காயாக போகுது?
இப்போ பூவாச்சு, பிஞ்சாச்சு, காயாச்சு, பழமாக போச்சு.
ம் பழமாக போச்சு,
இந்த காயை என்ன பண்ணீங்க? ஊறுகாய் போடுறீங்க.
ஊறுகாய் போடுறோம். எலும் ஊறுகாய். புரியுது புரியுது புரியுது.
எலுமிச்சம் பழத்தை ஊறுகாய் போட்டால் காயாக போயிடுது.
ம் ஊறுகாய் போட்டால் ஊறுகாய் காயாக போயிடுது. அதுவும் கெடாமல் இருக்குது, ஊறுகாயாயிடுச்சு. புரியுது புரியுது புரியுது.
இப்போ பழமாக இருந்தது காயாக மாறிடுது.
காயாக மாறிடுச்சு. புரியுது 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 புரியுது.
ஆச்சுங்களா?
அற்புதமான பழம்.
அதே மாதிரி இன்னும் ஒரு சின்ன வெடி போடுறேன் கேளுங்க.
ம் பூவாச்சு.
பூவாச்சு, பிஞ்சாச்சு, காயாச்சு, மறுபடியும் பூவாக போயிடுது
ம் மறுபடியும் பூவாக போயிடுச்சு. அது என்னது? தேங்காவுங்களா?
தேங்காய்.
புரியுது புரியுது. அந்த தேங்காய் பூ சொல்கிறதால நிறையா இருக்குது இது மாதிரி.
ஆமாம். இப்போ தேங்காய் இருக்குது, தேங்காயை நம்ம சுரண்டி எடுத்தாக்கா தேங்காய் பூன்னு தானே சொல்கிறோம்.
ம் ம் தேங்காய் பூ தான் சொல்கிறோம். உண்மை உண்மைங்க ஐயா.
அதே மாதிரி நிறையா மாற்றங்கள்
இந்த பழத்தை பாருங்கள், மேக்ஸிமம் வந்து எதுவும் பெருசாக புள்ளி இல்லை, ஒரு அன்ஷேப் இல்லை, ஒரு சொரசொரப்பு இல்லை. இதெல்லாம் வந்து ஒரு இந்த பெ பெஸ்ட்டு இந்த மார்க்கெட்டிங் குவாலிட்டிக்கான ஸ்டாண்டர்ட் சொல்லுவாங்கல்ல, ரொம்ப அழகாக பார்க்குறதுக்கு வந்து கண்ணை பறிக்குது.
அருமையாக.
ஆக்சுவலி எனக்கு நிஜமாவே இது நான் இந்த மிகைப்படுத்தலாம் சொல்லைங்க. இது வந்து அன்சீசன் ஆக்சுவலி எலுமிச்சைக்கு. சம்மர் இல்லைங்களா, வெயில் அதிகம்.
வெயில் நாள் இது.
மரம்லாம் பாருங்க பாரு சுத்தமாக காஞ்சிருக்குங்களா,
இதில் வந்து அந்த கருப்புலாம் வர வேண்டியது, அதெல்லாம் கருப்பு வரல.
இலைகள்லாம் ஒழுக்காக இருக்குது, ஒரு காயில் கருப்பு இல்லை, அவ்வளோ அழகாக இருக்குது. அப்போ இதெல்லாம் ஜெனட்டிக்காகவே வந்தது, இயல்பாகவே வந்து தன்னை மறுசமைக்க மறுசீரமைச்சு இந்த பூமியோட வளத்தாலையும் வந்து இவ்வளோ அழகாக இருக்குது.
இந்த பூ இந்த பூமியோட வளத்தை பொறுத்தான் இதெல்லாம்.
எவ்வளோ காய் காய்ச்சிருப்பாருங்க.
ஐயா இது இன்னும் கொஞ்சம் பழுக்கட்டும், நம்ம கொடுங்க, ஒரு அஞ்சு கிலோ கொடுங்க, ஒரு அஞ்சு பத்து கிலோ கொடுங்க.
ம் எடுத்துங்க ஐயா, எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம்
நாம் கொண்டு போயிட்டு அழகாக அந்த விதைகளை உற்பத்தி பண்ணி நம்ம விவசாய பெருமக்கள் உங்கள் பேர் சொல்லி கொடுக்கும்.
ஐயா.
இது என்ன வித்தியாசமாக இருக்கால?
இது வந்து வாட்டர் ஆப்பிள்னு சொல்லுவாங்க.
ம் Water apple.
Water apple.
சரிங்க ஐயா.
இது வந்து கன்று கொண்டாந்து வச்சு இப்போ நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆகுது.
எங்கே வந்து எங்கேருந்து வந்த கண்ணு இது?
இது இல்லைங்க, இப்போ நர்சரியில் தான் வாங்கணும், விருதா விருதாச்சலத்தில் வாங்கணும்.
ரைட் ரைட் ரைட். ம்
இது இப்போ போன வருஷமாக காய் நாலாவது வருஷமாக காய்க்க ஆரம்பிச்சிது.
ம்
லேசாக காய்ச்சிது. இந்த வருஷம் அளவு கடந்து காய்ச்சிடுது.
ஐயோ பயங்கரமாக காய்ச்சது. நானே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு கிலோ எடுத்துகிட்டு போனேன்.
ஆமாம், இப்போ நிறைய பேருக்கு கொடுத்தோம், நிறைய பேருக்கு கொடுத்தோம், நிறைய பேருக்கு ஜூஸ் போட சொன்னோம்.
நம்ம ஐஏஎஸ் ஆஃபீஸர் கூட கிஃப்ட் கொடுத்தோம். ம் கேட்குறாங்க.
நிறைய பேர் இப்போ இருக்கா இருக்கான்னு இப்போ கேட்குறாங்க.
இந்த வருஷங்க எனக்கே வியப்பு, இந்த வாட்டர் ஆப்பிள் அது கொத்து கொத்தாக காய்ச்சுது.
ம் ஃபுல்லாக இலையோட அதிகமாக இருந்தது.
குறைஞ்சபட்சம் நூறு கிலோ காய்ச்சிருக்கும் எனக்கு என்னோட இப்போ மதிப்பு. நிறைய காய் கீழே விழுந்து காய்ச்சி. பொதுவாக இந்த நீர் ஆப்பிளில் விட்டமின் சி ரொம்ப ரொம்ப அதிகங்க. பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. கோடை காலத்தில் போட்டு நீர் சத்து குறைபாடுக்கு மற்ற நிறையா ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்லாம் வராமல் தவிர்க்க ஒரு அற்புதமான ஒரு பொருள். தொடர்ந்து நம்ம இதை உண்ணலாம். ஐயாவோட ரெட் வெரைட்டி சிகப்பு ரொம்ப அற்புதமான காய், நிறைய காய்ச்சல். இதுக்கும் ஒன்றும் இல்லை, ஜீரோ மைனஸ் தான். ஸோ நீங்கள் கண்டிப்பாக வாட்டர் ஆப்பிள் நீங்கள் விவசாய பயிராக வைக்கலாம், ஊடு பயிராக வைக்கலாம், நல்ல லாபம் இருக்குது. மார்க்கெட்டில் எப்படிலாம் டிமாண்ட் நம்ம கடலூர் பண்ணலாம் இன்னும் கிடைக்கல. நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க பழங்கள்லாம். இதெல்லாம் நீங்கள் விவசாயிங்க ஒன்று ரெண்டு மூணு மரம் வைக்கிறப்ப ஒரு மரத்தை ஒரு ஐம்பது கிலோன்னு கூட கூட கிலோ ஒரு ஐம்பது ரூபா வச்சா கூட ஒரு பெரிய காசு கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி மரங்கள்லாம் நீங்கள் தாராளமாக நீங்கள் விவசாய தோட்டத்தில் வைங்க. முந்திரி பழம் கேட்டிங்களே, நம்ம ஊரில் சீசன்லாம் முடிஞ்சிருச்சு.
ம் ம்
இருந்தாலும் சின்னதாக ரெண்டு பழம் இருக்குது, சிகப்பு பழம். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நல்லா ஃபுல் ரெட்டு, விட்டமின் சி அதிகம் உள்ளடக்கிய ஒரு பழம்.
ம்
உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நிறையா பொருட்கள் வந்து வீணாக தான் போகுது. இது வந்து இன்னும் வேல்யூ அடிஷன் பெருசாக பண்ணல. நண்பர் சிவா தான் கொஞ்சம் இதில் கொஞ்சம் ஜூஸ் பண்ணிகிட்ருக்காரு. இன்னும் இதை நம்ம ஃப்யூச்சரில் ஏதாவது பயோ ப்ராடக்டாக இதில் வந்து இதில் நிறையா ஃபியூல்லாம் இருக்கலாம்னு சொல்லி நிறையா வந்து அரசாங்கம்லாம் வெளியிட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்தால் விவசாய பெருமக்களுக்கு பெரிய லாபம் கிடைக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட எல்லா முந்திரி பழங்களும் ஜஸ்ட் வேஸ்ட், அக்ரிகல்ச்சர் வேஸ்ட்டாக போயிட்டுருக்கு. இது நாம ஏதாவது ஒன்று பண்ணணும் ஃப்யூச்சரில், அதுக்கான வேலையை நம்ம போயிட்டுருக்கு.
அண்ணா அடுத்ததான் வந்து எங்கே நின்றுட்டு இருக்கோம், எதை பற்றி இப்போ பார்க்க போகிறோம்? ஆமாம், விட மாட்டோம்.
அதான் சரி, இங்கே ஊட்டி செடி நிறைய காய்ச்சி இருக்குது. இந்த வெஸ்ட் இந்தியன் செடி கொத்து கொத்தா நாலு பழத்தை பிடிங்க வாயில போட்டுட்டு காரில் ஏற போகிற மயக்கமாக வருது எனக்கு.
ஆ ஆ ஆ ம்
இங்கே பாருங்கள்,
ஏங்கப்பா நிறைய காய்ச்சிருக்கு.
இங்கே பாருங்க, சின்ன சின்ன ஆசை மாதிரி இதெல்லாம் வந்து ரொம்ப ஆசை எனக்கு. சின்ன வயசில் நிறையா இடத்த ஒரு சில பேர் வீட்டில் இருக்கும், பறிக்க விட மாட்டாங்க, தெரியாமலாம் பறிச்சாட்ட அனுபவம் இருக்குது.
ம் ம்
இல்லை சில வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன வேலைகள் செஞ்சால் கொடுப்பாங்க. பா என்ன நேரம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி சிகப்பு நிறம் இருந்தாலே லைக்கோபின் அதிகமாக இருக்கும். அந்த காம்பவுண்ட் அதிகமாக இருந்தாலே ஆன்டி ஏஜிங் சொல்லுவாங்க.
ம்
இளமையாக இருக்கும்,
ம் இது சாப்பிட்டா அப்போ இளமையாக இருக்குமா?
சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக இயற்கையாக இயற்கையாக சிகப்பு நிறம் கொண்ட பொருட்களை சாப்பிட்றப்ப இளமைக்கும் அதிகம்.
இளமை. ம் ம்
அதே மாதிரி இயற்கையாக புளிப்பு சுவை கொண்ட பொருளை சாப்பிட்றப்ப விட்டமின் சி அதிகமாக இருக்கும், நோய் எதிர்ப்பாற்றல் அதிகம். நம்ம கோவிலில் அதான் நிறையா தேடணும், விட்டமின் சி தான்.
ம் ம்
இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெஸ்ட் இந்தியன் செடி மரம் முழுக்க கொத்து கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. எனக்கு இது <laughs> சொல்லவே முடியல, அவ்வளோ காய் காய்ச்சிருக்கு. ரொம்ப அற்புதமான பழம். இந்த மாதிரி பழச்செடிகள் வேணால் நீங்கள் யூடியூப் நர்சரி தொடர்பு கொள்ளுங்கள். பாருங்க, வழக்கமான சுவை தாங்க. மழை பெஞ்சாலும் கொஞ்சம் சுவை குறைஞ்சிருக்கு.
ஆ.
வெயில் அடிச்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தக்காளி பழம் டேஸ்ட்டாக இருக்குது.
ம். ம் ம்.
உண்மையை சொல்லணும்ல, உடம்பு ரொம்ப ரொம்ப நல்லது.
ம். சரிண்ணே சரிங்கண்ணே.
இது கூட ஒரு மிராக்கல் பற்றி வளங்க.
ஆ.
இது வந்து கலர் சாப்பிட்றது தேன் மாதிரி நிற்கும் அந்த பழம்.
ம்.